நம்மெல்லாம் யார் தெரியும்ல, ஆண்ட பரம்பரை அப்படின்னு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தன் சாதியைச் சேர்ந்த ஒரு அமைப்பு நடத்திய ஒரு விழாவில் கலந்துகிட்டு அந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் மத்தியில அவங்கள மோட்டிவேட் பண்றதை போல சொன்ன வார்த்தை இது. நாமெல்லாம் யார் தெரியும்ல, நாம வந்து சுதந்திரத்துக்கு இது பண்ணவங்க, நம்ம எல்லாம் பயங்கரமான ஆண்ட பரம்பரை, நமக்கு வரலாறு தெரியல அதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசின அந்த விஷயம். அந்த விஷயம் குறித்து நாம வந்து ஒரு சாதி ஒழிப்பு பேசுகிற ஒரு இயக்கத்தில் ஒரு முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடியவர் பட்டவர்த்தனமாக தன் சாதி மேடையில சாதி பெருமை பேசுறாரு. ஏற்கனவே திமுகவினுடைய பல அமைச்சர்களும் இது போல சாதி பெருமை பேசி இருக்கிறாங்க, ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஆனால் மூர்த்தி அவர்கள் பேசின சாதி பெருமை என்பது வேறு. அதற்கு சில நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விமர்சனங்களும் கேள்விகளுமாக ஒரு காணொலி பதிவு செஞ்சிருந்தோம். அதுல நம்ம சொல்லியிருந்தோம், மூர்த்தி அவர்கள் எப்படியும் நீங்க உங்க ச கட்சியில விளக்கம் அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க, அதுதான் அது மரபு. அப்படி கொடுக்கும் பொழுது இந்த கேள்விகளுக்கும் நீங்க வந்து பதில் சொல்லுங்க அப்படிங்கிறத போல அந்த காணொலி பண்ணியிருந்தோம். அவரும் அதே போல விளக்கம் கொடுத்தாரு. வழக்கமா ஒரு அரசியல்வாதி என்ன பதில் சொல்லணுமோ வெட்டிங் ஒட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்துட்டு கடந்து போயிட்டார். அது போக நாம் எதிர்பார்த்தது போலவே நம் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் நிச்சயமா இதற்கு ஒரு விளக்க காணொலியை அமைச்சர் மூர்த்தி தர்றாரோ இல்லையோ, அவர் எந்த அளவுக்கு சாதிப்பட்டு கொண்டிருக்கிறாரோ தெரியல, திராவிட சாதி வெறியை விட இந்த தமிழ் தேசிய சாதி வெறி என்று இருக்கான் இல்லையா சாட்டை துரைமுருகன், அவனோட சேனல்ல ஒரு விளக்க காணொலி. என்ன விளக்க காணொலி? அப்படி என்ன அமைச்சர் தப்பா பேசிட்டாரு? அவர் வந்து இளைஞர்களை நாம வந்து சட்டையரா ஆஹ் சொன்ன வார்த்தை அந்த இளைஞர்களை மோட்டிவேட் பண்றது போல அந்த வார்த்தையை ஜஸ்டிஃபை பண்ணி, எஸ் அப்கோர்ஸ் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அந்த இளைஞர்களை மோட்டிவேட் பண்றதுக்காக தான் தான் ஆண்ட பரம்பரைன்னு பேசினாரு, அதுல என்ன தப்பு இருக்கு? ஏன் இதே வந்து K K S S R பேசினப்ப எங்க போனீங்க, கே என் நேரு பேசினப்ப எங்க போனீங்க, அப்படி இப்படி நல்லா பொங்குனாரு புதங்குனாரு. அப்ப நம்ம என்ன எதிர்வினை ஆற்றணுங்கிறது சம்பவம் நடந்த பொழுது, அது பேசுபொருளாக இருந்த பொழுது ஆஹ் எல்லாருக்கும் தெரியும். அப்படிலாம் நாம வந்து ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் பேசுறதுக்கு நம்ம என்ன இவன மாதிரியா அப்படிலாம் கிடையாது. மிக கடுமையாக விமர்சனம் செய்தோம். யாருக்குமே மானுட நேசம்தான் இருக்கணுமே தவிர சாதி வெறி இருக்கக்கூடாது. அதன் ஊடாக நடக்கக்கூடிய வன்முறை என்பது ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சியை தடுக்குது கெடுக்குதுங்கிறது நம்மளுடைய அடிப்படை கொள்கை. அதற்கு மாறா நம்ம ஒருபோதும் பேச போறதில்லை. ஆனா இவன் அந்த அடையாளத்துல இருந்துகிட்டு, தமிழ் தேசியம்ங்கிற அடையாளத்துல இருந்துகிட்டு மூர்த்திக்காக எவ்வளவு வலிந்து நெளிந்து பொங்கி பொசுங்கி ஒரு வீடியோ, அது எப்படி நீங்கள் வந்து மூர்த்தியை பேசலாம்? அவர் என்ன தப்பா பேசிட்டாரு? அவர் ஆண்ட பரம்பரைன்னு பேசுனதுல என்ன தப்பு இருக்கு? அப்படி இருக்க முடியுமா? அவரே பாவம் இருநூத்தி ஐம்பது வாங்கினா ஐம்பதை வச்சுக்கிட்டு இருநூறு ரூபாய திமுக காரன் புடுங்கிக்குவான், அவரே பாவம். இதே K N Nehru K K S S R எல்லாம் பேசலாம், அவங்க எல்லாம் ஆண்ட பரம்பரை எப்படி?
இவரும் அமைச்சரு, அதுவும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரு, இவர் அங்க அடிமையா இருக்கிறாராம் திமுகவுக்கு. ஆனால் கே கே எஸ் எஸ் ஆரும் கே என் நேரும் டிக்டேட்டர்ஸா இருக்கிறாங்களா? டேய், ஏதோ திராவிடம் வந்துதான் உண்மையாகவே இவர்களுடைய அடையாளத்தை அழிச்சதான், ஒழிச்சதான். தெலுங்கர்கள் வந்துதான் இவங்களுடைய அடையாளத்தை அழிச்சிட்டாங்களா, இல்லைன்னா இவங்க வந்து அவரு இவரு ஐம்பத்தாறு அடி செவருன்னு வாழ்ந்தவங்களாம். உண்மை என்னவென்றால் திராவிடர்கள் தெலுங்கர்கள் இந்த நிலத்திற்கு வரவில்லை என்றால் இன்னைக்கு மூர்த்தி அவர்கள் ஆண்ட பரம்பரைன்னு பேசியிருக்கவே முடியாது. ஏன்னா அவங்க பார்த்து கொடுத்ததுதான் ஜமீனும் பாளையப்பட்டுகளும். பாளையங்கள்லாம் கொடுத்ததுனாலதான் இவர்கள் ஆண்ட பரம்பரை, ஜமீன்கள் கொடுத்ததுனாலதான் இவர்கள் ஆண்ட பரம்பரை. அவர்கள் நிலத்தை புடுங்கிறதுக்கு இவர்களை ஏவி காவல் பிச்சை அந்த மாதிரியான கான்செப்டின் அடிப்படையில நிலங்களை வேளாண் குடிகளிடமிருந்து பறித்து இவர்களுக்கு பங்களித்து கொடுத்ததுனால்தான் இவர்கள் பண்ணையார்கள். அதனால்தான் அந்த மமதை, அந்த சாதி வெறி, அந்த சாதி மேலாதிக்க மனப்பான்மை எல்லாம் எப்படி வந்ததுன்னா, நாயக்கர்கள் வருகைக்கு பின்பு இவர்கள் கையில நிலமும் வளமும் அதிகாரமும் வந்ததுக்கு பின்னால் வந்தது. அந்த நாயக்கர்கள் கான்செப்டை அப்படியே பிரிட்டிஷ்காரன் டேக் ஓவர் பண்ணி இந்த நிலத்திற்கு ஏற்றார் போல் யாரை ஆஹ் மந்திரிகளா வைக்கணும், யாரை வந்து கங்காணிகளாக வைக்கணும்னு அவனுக்கு தெரிஞ்சு அந்தந்த பணிகள் அது பண்ணா, அது அப்படியே திமுக வந்து அப்படியே தெலுங்கர்களின் கான்செப்ட், பிரிட்டிஷ்காரன் கான்செப்ட், பிரிட்டிஷ்காரன் கான்செப்ட் தான் திராவிடத்தின் கான்செப்ட். அந்த அடிப்படையில் தான் மூர்த்திக்கு ஆண்ட பரம்பரை வரலாறு பேசக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த காலம் உருவாக்கி கொடுத்திருக்கு. எவ்வளவு பட்டவர்த்தனமாக திமுக வெர்சஸ் நாம் தமிழருங்கிறது தான் அவங்களுடைய அரசியல் துவக்கம். திமுகவுக்கு எதிராக, திராவிடத்திற்கு மாற்றாக, திராவிடத்திற்கு எதிராக தான் தமிழர்கள் ஒருங்கிணையணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய கான்செப்ட்னு தொடங்கிதான் மிக வீரியமாக நரம்பு புடைக்க, தொண்டை வெடிக்க மேடை மேடையாக கத்தி கொண்டிருக்கிறார் சீமான். அவருடைய வாரிசுகளும் அவருடைய ஆஹ் ஃபாலோயர்ஸும் அதையே தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அவர் பேசுறதுல ஆஹ் முரண்பட்டு அவர் மேடையில வேற மாதிரி பேசுறாரு, பின்னால வேற என்னமோ பண்றாருன்ட்டு தான் அங்கங்க அவங்கவுங்க கலந்து போறாங்க, பிரிஞ்சு போறாங்க. அது அவங்களுடைய கட்சி சம்பந்தப்பட்டது. ஆனால் அந்த கட்சியிலேயே உட்கார்ந்து கொண்டு அதே தமிழ் தேசியத்தின் ஆஹ் முகங்களாக முகவரிகளாக வேஷம் கட்டி கொண்டு இவன் என்ன வேலை செய்யறான்? பட்டவர்த்தனமாக சாதிக்கு முட்டு கொடுக்கறது. யார் யாருக்கு? கொலகாரனுக்கு முட்டு கொடுக்கறது, கொள்ளக்காரனுக்கு முட்டு கொடுக்கறது, ஆடு களவாணிக்கு முட்டு கொடுக்கறது, அகம்பாவம் செய்யறவனுக்கு முட்டு கொடுக்கறது. ஆயிரம் கோடி ஊழல் பட்டியல்ல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிகழ்ச்சியை, தன்னுடைய வீட்டு நிகழ்ச்சியை நடத்தின ஒரு அமைச்சர் பாவமா அப்பாவியா அடிமையா இருக்கிறாராம், திராவிடத்தின் அடிமையா இருக்கிறாராம். எப்படி இன்னைக்கு தேதியிலையும் கூட அஞ்சு அமைச்சர்களை, வெறும் முப்பத்தஞ்சு அமைச்சர்கள்ல முதலமைச்சர் உள்ளிட்ட முப்பத்தஞ்சு அமைச்சர்கள்ல ஐந்து அமைச்சர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகத்தினுடைய அடையாளம் அடிமையா இருக்கிறாராம். ஏழில் ஒரு பங்கா அந்த சமூகத்தினுடைய எண்ணிக்கை. அகமுடையார தூரம் எடுத்துட்டா ரெண்டு ரெண்டரை பர்சன்ட் கூட வரமாட்டாங்க. அவர்களுக்கு ஐந்து மந்திரிகள் கொடுத்த திராவிடம் இவர்களை அடிமையாக்கிருச்சான். எப்பா எவ்வளோ பெரிய கதை, இந்த என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான் அப்படிங்கிற கதையா நாம் எதிர்பார்த்ததுதான் இந்த முட்டு. ஆனால் இருந்தாலும் இவ்வளவு முரட்டு முட்டாக திமுக காரனே தோத்து போற அளவுக்கு ஈவன் சம்பந்தப்பட்ட மூர்த்தியே கூட கேட்ட கேள்விக்கு வெட்டிங் முட்டிங்னு கடந்து எஸ்கேப் ஆகி ஓடுறார். அதை ஜஸ்டிஃபை பண்ணல, அது திட்டமிட்டு பரப்பப்படுகிறதுன்னு அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறார், பயப்படுறாரு அதுக்கு பதில் சொல்ல. ஆனா இவன் எவ்வளவு லாபகமாக உட்கார்ந்து கொண்டு எப்பேற்பட்ட கம்பிகளை கட்டி இதை ஜஸ்டிஃபை பண்ணி இதில் என்ன தப்பு இருக்கு அப்படின்னு பேசி லாவகமா ஒரு வீடியோ போடுறான்னா, அப்ப இந்த இடத்துல நம் துரைமுருகனை விட்டுருவோம். ஆக்சுவலா நம்ம இந்த வீடியோவுடைய நோக்கமே துரைமுருகனை கேள்வி கேட்கறதுக்கும் துரைமுருகனை விமர்சிக்கிறதுக்கும் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறதுக்குமே அல்ல. அவர் ஜாதி வெறியோடு இருக்கிறார், அது எல்லாருக்கும் தெரியும். இவனும் ஜாதி வெறியோடு இருக்கிறார், எல்லாருக்கும் தெரியும். இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் நான் ஆக்சுவலா இந்த வீடியோ பேசணுங்கிறதே. நீங்க எல்லாம் தினமும் ஒரு டம்ளர் சாட்டை துரைமுருகன்ட்டெல்லாம் வாங்கி குடிக்கணும், அப்ப கூட உங்களுக்கு எல்லாம் புத்தி வருமானா தெரியல. ஆண்டாண்டு காலமாக அந்த அடிமை மனப்பான்மை கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு ஆண்டுகளாக இந்த நிலத்தை வளத்தை இழந்து அடிமைகளாக மாற்றப்பட்டதனுடைய விளைவாக காங்கிரசுக்கு அடிமையா இருந்து, கம்யூனிஸ்டுக்கு அடிமையா இருந்து, திராவிட கட்சிகளுக்கு அடிமையா இருந்து இன்னைக்கு தமிழ் தேசியங்கிற கருத்தியலுக்கு அடிமையா இருக்கிறீங்க. அது மொழி பாசமெல்லாம் இல்லை, மொழி பாசம் என்று தங்களுக்கு தாங்களே கற்பனை செய்து கொண்டு ஒரு கருத்தியலுக்கு அடிமையாக போய்விடுவது. இதே மாதிரி இப்ப அண்மையில திருநெல்வேலி ஜங்ஷன்ல செந்தில் மல்லர் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒண்ணு நடத்துறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிட்டு முத்துராமலிங்க தேவர் குறித்து சில கருத்துக்களை பதிவிடுறார். அதுக்கு அந்த சமூகமே சேர்ந்து பொங்கி போராடி வாதாடி அவரை கைது செய்யணும்னு போராடிட்டு இருக்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஈவன் சாட்டை துரைமுருகனே கூட நீங்கள் எப்படி இப்படி பேசலாம், செந்தில் மல்லர் ஒரு சாதி வெறியன் அப்படின்னு வீடியோ போட்டிருந்தா, நானும் கூட அதுக்கு பதிலுக்கு செந்தில் மல்லர் சாதி வெறியன்னா நீ யாரா, செந்தில் மல்லரை விட பெரிய சாதி வெறியன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கூட ஒரு பதில் வீடியோ போட்டிருந்தோம். இப்ப இந்த இடத்துல செந்தில் மல்லர் அப்படி பேச வேண்டிய தேவை ஏன் உருவாகுது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நாம் அறிவு கண் கொண்டு பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னு நம்ம வந்து பதிவு செஞ்சிருந்தோம். இதே வந்து இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபமும் அரசு விழாவும் கவர்மெண்ட் அறிவிக்குது. அதற்கு இமானுவேல் சேகரனும் ஐயா முத்துராமலிங்க தேவரும் ஒன்றா? அவருக்கும் அரசு விழா இவருக்கும் அரசு விழாவா? அவரும் இவரும் ஒன்றா?
அப்படியான வாதங்கள் தொடங்கி இவரை இகழ்ந்தும் அவரை புகழ்ந்தும் அவரை மேல வச்சும் இவங்களை இவரை கீழே வச்சும் பயங்கர விமர்சனங்களுக்கு ஆட்பட்டு ஒரு தனிப்பட்ட ஒரு சங்கம், முதுகுளத்தூர்ல இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வட்டார சங்கம், அந்த சங்கத்தினுடைய தலைவராக அவர் முத்துராமலிங்க தேவர் இருந்திருக்கிறார். அதை மேற்கோள் காட்டி அந்த வட்டாரத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சங்கத்தினுடைய தலைவர் தான் முத்துராமலிங்கம் அப்படிங்கிறாரு. அது விவாதத்துக்கு உட்படுத்த வேண்டியது. அவர் என்ன சொல்றாரு, வா பேசுவோங்கிறார். அப்போ ஒரு மேடையை அமைச்சு பேசலாம், வைக்கலாம். ஆனால் மாறாக தமிழ் தேசியம் என்கிற கருத்தியல் பேசக்கூடிய ஒருத்தன் அவர்களை விட வேகமாக ஈவன் அந்த சாதியின் பெயரிலேயே இயக்கங்கள் தொடங்கி நடத்திட்டு இருக்கிறவங்க கூட ஒரு பர்டிகுலர் பிரிவு தான் இந்த போராடிட்டு இருக்கு, மற்ற மற்ற பிரிவுகள் எல்லாம் ஒதுங்கிடுச்சு, அகமுடையார்கள்லாம் சுத்தமா அதுல கலந்துக்கல. ஆனால் இவன் தமிழ் தேசியம்ங்கிற ஒரு போர்வைக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு இவ்வளவுதான் பேசுறானே, அதே இடத்துல இந்த தென்காசியில எல்லாம் ஒரு வேட்பாளர் இருந்தார், இசை மதிவாணன். அவரை கூட அண்ணன் திட்டுறாராம், ஒரு யூடியூப் சேனல் நடத்த தெரியாடா உனக்கு, புத்தி இருந்தா நடத்த முடியும், இப்படி பேசணும்ல. திராவிட கட்சிகள்ல இருக்கிறவங்க கூட ஏதோ வார்டு கவுன்சிலரு அது இதுன்னு ஏதோ ஒரு பதவிகளை இருந்துட்டு ஏதோ ஒரு லாப வருமானம் ஏதோ நோக்கத்துல அங்க இருக்கிறான். ஆனால் அந்த தமிழ் தேசியங்கிற கருத்தியல் இருக்கக்கூடிய தேவேந்திரர்கள் தன் சாதியை சேர்ந்த ஒருத்தர் பேசுறார், அவர் அப்படி என்னங்க தப்பா பேசிட்டாரு? விவாதத்துக்கு வாங்க, இரண்டு பேரும் தமிழ் தேசிய அடையாளங்கள், தமிழ் சாதியினுடைய தலைவர்கள். ஒருத்தரை பற்றி ஒரு சாதி இகழ்வா பேசுது, ஒரு சாதியை ஒரு சாதி பயங்கரமான ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கி இருக்குது கடந்த காலங்கள்ல. இன்னைக்கு காலம் மாறியும் கூட கணக்கு வழக்குக்கு சாதியின் பெயரால் படுகொலை நடக்குது. அதை முதல்ல பேசுவோங்க, முதல்ல சாதி சண்டைகள் இல்லாம ஆக்குவோங்க. என்னங்க நீங்க போய் இமானுவேல் சேகரனாருக்கு ஒரு அரசு விழா அறிவிச்சா அதுக்கு போய் நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சீங்கன்னா நீங்க எல்லாம் எப்படிங்க தமிழரா இருக்க முடியும்? எப்படிங்க உங்களை வச்சுட்டுலாம் ஒற்றுமை பேச முடியும் அப்படின்னு பேச முடியுமா? எவனாவது ஒருத்தன் மான தமிழனா சொல்லணும் என்ன, நல்ல ஆத்தாலும் அப்பனுக்கும் பிறந்து ஆத்தா மார்ல பால் குடிச்சவன், தமிழ் தமிழச்சி மார்ல பால் குடிச்சவன், இந்த கேள்வியே அந்த சாதியில இருந்தவன் கரெக்டா இருக்கிறான், எதுல இருந்தாலும் கரெக்டா இருக்கிறான். ஒரு பக்கம் திமுக கொடினா ஒரு பக்கம் தேவர் பிடிச்சுக்கிறான், ஒரு பக்கம் அதிமுக கொடினா இன்னொரு பக்கம் அவங்க சாதி அடையாளம் இருக்கு. அது காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ இன்னைக்கு நான் தமிழ் தமிழ் தேசிய அடையாளமோ எதுவாக இருந்தாலும் அவன் ஒருபுறம் தன் சாதி அடையாளத்தோடு தான் வருகிறான். அது சாதி உணர்வு. நீ என்ன உணர்வுல இங்க இருக்கிற? ஒரு கேள்வி எதிர்த்து தட்டி கேட்க முடியுமா? செந்தில் மலர் பேசிய உடனேயே இவன் வீடியோ போடுறான், கொஞ்ச நேரத்துல சீமான் அறிக்கை விடுறாரு. இதே நீ இதை ஆதரிச்சு இமானுவேல் சேகரனுடைய அரசு விழாவை ஆஹ் நடத்தக்கூடாதுன்னு தடுக்கிறது, தடுக்க நினைக்கிறது தப்பு, இது ஒரு சகோதரத்துவத்துக்கு ஒரு சமத்துவத்திற்கு ஆஹ் சரியா வராது அப்படின்னு கேட்க முடியுமா? எவனாவது கேட்க முடியுமா? தமிழ் தேசியம் பேசுறீங்க, சாதியின் பெயரால் இரண்டு தமிழ் சாதிகள் அடிச்சுக்குது, வெட்டிக்குது, சாகுது. கொலை செய்த ஒருத்தனுக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகியா இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் வீடியோ போட்டுட்டு அந்த கட்சியின் நிர்வாகியாக இருக்க முடியுது. செத்த ஒருத்தவனுக்கு ஆதரவாக, கொலைகாரனுக்கு எதிராக இந்த படுகொலைகள் நடக்கக்கூடாது, தமிழ் சாதிகள் சண்டையிட்டுக்க கூடாதுன்னு பேசிட்டு ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவன் அந்த கட்சியில இருக்க முடியுமா? இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். காலங்கள் தான் மாறுதே தவிர, கருத்தியல்கள் தான் மாறுதே தவிர, நீ எந்திரிக்காம இருக்கிறதுக்கான காரணமே இதுதான். எந்த கருத்து முதல்ல வந்தாலும் கார்ல் மார்க்ஸ்க்கு, ஏங்கல்ஸுக்கு, ஏன் ஃபிடல் காஸ்ட்ரோக்கு வச்சிருக்கிறான் இங்க அமைப்பு. இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து அதுதான் சொல்றது, நீ மடக்கு மடக்குன்னு வாங்கி குடிக்கணும். எல்லோரும் சாதியா தான் இருக்கிறான். தன் சாதிக்கு ஒண்ணுன்னா தான் அவனுக்கு துடிக்குது, கருத்தியலுக்கு ஒண்ணுன்னா அவனுக்கு துடிக்காது. எல்லோரும் சாதியா இருக்கக்கூடிய இடத்துல எந்த கருத்தியல் இருந்தாலும் அதை தூக்கி சுமக்குகிற அடியாள் வேலை. இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த சாதியை பின்னோக்கி இழுக்க போறீங்க? அருந்ததியர் மூன்று சதவீத உள்ஒதுக்கீட்டால சமூகம் பாதிக்கப்படுதுன்னு நம்ம போராடிட்டு இருக்கிற இடத்துல சூகா முருகவேல்ராஜன்கிறவரு அந்த அருந்ததியர் சமூகம் நடத்தக்கூடிய பேரணியில அந்த மூன்று சதவீத உள்ஒதுக்கீடை பாதுகாக்க நடைபயணம் போறார். அவரையும் கூப்பிட்டு போன வாரத்துக்கு முந்தின வாரம் எல்லாரும் தலைவர்னு ஒரு பத்து பேர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறீங்க. இதுவெல்லாம் அந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒருபோதும் உதவாது. ஒரு ஒருத்தன் எப்படி இருக்கான்னு ஆறாவது அறிவு கொடுத்திருக்கிறதே அதை பகுத்தறிவு ஆயிரத்துக்கு தான். ஒவ்வொருத்தனும் வாயில சர்க்கரையா பேசிட்டு பின்னால எவ்வளவு பெரிய கசப்புகளான சிந்தனைகளை, மன ஓட்டங்களை, என்ன ஓட்டங்களை, உன் சாதியை எந்திரிக்கவே விடக்கூடாது, வளரவே விடக்கூடாது. நீ எந்த கருத்திலும் ஓட்டு போடக்கூடியவன் தான், வெறும் ஓட்டு போடக்கூடியவன் தான் அப்படிங்கிற எண்ணத்துல எவ்வளவு ஃபேப்ரிகேட்டடா, எவ்வளவு அழகான கட்டமைப்புல வச்சு உன்னை ஒரு எத்தனை தலைமுறை உன்னை அடிமைப்படுத்தி அளவிட்டு புலம்ப விட்டு இவ்வளவு இழப்புகளுக்கு ஆளாக்கி இப்படி இருக்கிற பொழுதும் கூட உனக்கு புத்தி வரல. இன்னும் நீ வந்து ஒரு கற்பனையா ஒரு கருத்தியலை தூக்கி சுமந்து கொண்டு இந்த சாதிக்கு எதிராக இருக்கிறேன்னா நீயா நைட்டு படுக்கிறப்ப யோசிச்சு உன்னை நீயே கேள்வி கேட்டுக்க. டேய், நமக்கெல்லாம் அறிவு இருக்கா? நம்மெல்லாம் மனுஷன் தானா? நம்ம கண்ணு முன்னால இவ்வளவு சமூகங்கள், சின்ன சின்ன சமூகங்களோட இவ்வளவு வளர்ந்துட்டு இருக்கு, அதிகாரத்தை பெற்றுட்டு இருக்கு. இந்த இந்த தமிழ் நிலத்தினுடைய இவன் தமிழ் தேசியம் பேசுறவன் பேசுற வரலாறுக்கு பூரா சொந்தக்காரன் நம்ம. நம்ம ஒரு வளர்ச்சியும் அடைய முடியலையே. எல்லா கருத்திலையும் உள்வாங்குறோம், எல்லாமே எங்க சமத்துவத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறோம். கடைசி வரைக்கும் ஆனா அடி வாங்குறது நம்ம, பாதிக்கப்படுறது நம்ம. நம்மளுக்காக எவனுமே ஆதரவா வரமாட்டான். நம்ம கூடயே இருந்துட்டு அந்த சாதிக்கு ஆதரவா பேசிட்டு அவன் இங்க இருக்க முடியுது, நம்ம வந்து அந்த வேலையை செய்ய முடியலையே. அதெல்லாம் ஏன் எதுக்குன்னு யோசிக்கலன்னா இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் இந்த சிந்தனையை ஏற்றுக்கொள்கிறவர்கள் அடிமைகளாகத்தான் வாழ முடியும். முதல்ல உங்களுடைய நிலையை எண்ணி வருந்தணும், அப்புறம் இவங்களை எல்லாம் பார்த்து திருந்தணும்.